அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Rudra Media யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை ஆகும். தமிழ் மாத காலண்டரின்படி இது விசுவாச வருடம் தை மாதம் 12ஆம் நாள் ஆகும். இன்றைய பொழுதில் அதிகாலை 6:35 சூரிய உதயம் நிகழ்கிறது. மாலை 6:03 அளவில் சூரியன் அஸ்தமனம் உண்டாகும். இன்றைய திதியை பொறுத்தவரை மாலை 7:11 வரை அஷ்டமி திதி உள்ளது. அதன் பிறகு நவமி திதி தொடங்குகிறது. இன்று பகல் 10:50 வரை அசுபதி நட்சத்திரம் இருக்கிறது. அதன் பின் பரணி நட்சத்திரம் தொடங்குகிறது. இன்றைய யோகம் சித்த யோகம் ஆகும். இன்று சந்திராஷ்டமம் உள்ள ராசி கன்னிராசி ஆகும். இன்றைய சுப மற்றும் அசுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, இரவு 7:30 முதல் 8:30 வரை. தவிர்க்க வேண்டிய நேரங்கள் ராகு காலம் 7 மணி முதல் காலையில் 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 முதல் 3 வரை. சூலம் கிழக்கு திசை. பரிகாரம் தயிர். 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை காண்போம். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மங்களகரமான ஒரு தினமாக அமையப் போகிறது. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெற்று இருப்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் குறித்த பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். கணவன் மனைவிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நிலம் மற்றும் சொத்து தொடர்பான விவரங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் கூடும். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் காணும் நாளாக இருக்கும். பணப்புழக்கம் சீராக இருக்கும். கடன் பிரச்சனைகள் குறையத் தொடங்கும். நண்பர்களின் உதவி சரியான நேரத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்த இடம் மாற்றம் அல்லது பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்யலாம். ஆரோக்கியத்தில் மட்டும் சில சிறு கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்களை நிதானத்தை கடைபிடிக்கவும். மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சாதாரணமான பலன் அதிகமாக கிடைக்கும்.
குறிப்பாக பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திப்பீர்கள். நிலுவையில் இருந்த பாக்கிகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவைப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உங்கள் கருத்துக்களுக்கு மற்றவர்களுக்கு மதிப்பளிப்பார்கள். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள திட்டமிடுபவர்களுக்கு நல்ல செய்தி வரும். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பொறுமை நிதானமும் தேவைப்படும் நாளாக இருக்கும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வேலையில் கூடுதல் பணிச்சுமை இருக்கும். எனினும் உங்கள் கடின உழைப்பால் அதை சமாளிப்பீர்கள். தாயின் உடல் நலத்தில் அக்கறை காட்டவும். சுப விரயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அது வீடு பராமரிப்பு அல்லது சுப நிகழ்வுகளுக்கான பணம் செலவிட நேரிடலாம். ஆலய வழிபாட்டின் மூலம் மன அமைதி பெறுவீர்கள். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெற்றிகள் குவியும் நாளாக அமையும். நீண்ட நாட்களுக்காக இழுபறியில் இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிரிகள் தொல்லை ஒழியும். கடன் சுமை குறைய வழிபிறக்கும். உத்தியோகத்தில் உள்ள உங்கள் திறமை வெளிப்படும். வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை அமையும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை கூடும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியான செய்திகள் வரும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். புதிய முயற்சிகளையோ அல்லது முதலீடுகளையோ இன்று தவிர்ப்பது நல்லது. யாரிடமும் வீண் விவாதங்கள் ஏற்பட வேண்டாம். வாகனங்களில் செல்லும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்திடுவதை இன்று தவிர்ப்பது உத்தமம். மௌன விரதமோ அல்லது இறை வழிபாடோ மேற்கொள்வது மனதிற்கு அமைதியை தரும். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான தினமாகும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடியும். பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். ஆரோக்கியம் சீராக இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் தடையின்றி முடியும். பணியிடத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். புதிய வீடு அல்லது வாகனம் வாங்கும் யோகம் சிலருக்கு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வது வாய்ப்பு உள்ளது. தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு லாபகரமான நாளாக அமையும். பணவரவு அதிகரிக்கும். பேச்சில் நிதானத்தை கடைபிடித்தால் வெற்றிகள் உங்களை தேடி வரும். தொழிலில் எதிர்பார்த்த லாபத்தை சந்திப்பீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் வந்து சேரும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். நீண்ட நாள் கனவு ஒன்று இன்று நினைவாக வாய்ப்பு உள்ளது. மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சுறுசுறுப்பான நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் பணி சிறந்து விளங்கும். கடினமான வேலைகளுக்கு எளிதில் முடிப்பீர்கள். தாயார் வழியில் நன்மைகள் கிடைக்கும். தந்தையார் வழியில் நன்மைகள் கிடைக்கும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் தீர்வு உண்டாகும். வியாபாரிகளுக்கு வாடிக்கையாளர்களின் ஆதரவு பெருகும். மற்றவர்களுக்கு உதவும் போது நிதானம் தேவை. தெய்வ வழிபாடு இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கையை தரும். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு புதன் மற்றும் சுக்கிரன் சாதகமான இருப்பதால் பேச்சாற்றலால் மூலம் காரியங்களை சாதிப்பீர்கள். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். சகோதர வழியில் உதவி கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க ஆர்வம் காட்டுவீர்கள். ஆரோக்கியம் மேன்மையடையும். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நிதானம் தேவைப்படும் நாளாகும். முக்கியமான முடிவுகளை எடுக்கும் போது பெரியவர்களின் ஆலோசனையை கேட்பது நல்லது. பண கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருக்கவும். வேலையில் கூடுதல் கவனம் செலுத்தினால் தவறுகளை தவிர்க்கலாம். வீண் செலவுகள் குறைப்பது அவசியமாகும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். இஷ்ட தேவதையை வழிபடுவதன் மூலம் சங்கடங்கள் விலகும். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்கள் ராசியை சொல்லுங்க. Rudra Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. நாளை மீண்டும் உங்கள் ராசி பலனோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்கள் வாழ்வில் எல்லா நன்மையும் நடக்கட்டும். Rudra Media சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.